Hi friends, organic manure நம்ம வீட்டில் தயாரிச்சிருக்கிறோங்க. அதை வந்து எப்படி நம்ம செடிக்கு ஊற்ற போகிறோன்றதை பார்க்கலாங்களா? முதல்ல நல்லா இதை கலக்கிக்கணுங்க. அடியிலலாம் நல்லா நம்ம இதுக்கு என்னென்ன ஊற்றிருக்கிறோம் அப்படின்னா, மோர், தயிர், மீன் கழுவுன தண்ணி, மட்டன் கழுவுற தண்ணி, சிக்கன் கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, அரிசி மாவு தண்ணி, மீந்த மாவு தண்ணி எல்லாமே இதில் இருக்குதுங்க. இந்த காய்கறி நம்ம வேஸ்ட்டாக இருக்கிறதும் ஒவ்வொரு டைம் இதில் போட்டு விட்ருவோங்க. அப்படி சாணி கொஞ்சமாக ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு கரைச்சி விட்ருவோங்க. கோமியம் கிடைச்சாலும் ஊற்றி விட்ருவோங்க. இந்த மாதிரி பூராத்தையும் ஊற்றி மூடி வச்சுருவோங்க. ஒரு மாதத்துக்கு நான் திறக்கவே மாட்டேங்க. கலக்கி கலக்கி விட்டுட்டு மூடி விட்ருவோங்க. இதை தான் நான் வந்து செடிக்கு உரமாக பயன்படுத்துகிறேங்க. அது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி நான் எப்படி பயன்படுத்துகிறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு இது பத்து லிட்ரு பாத்திரங்க. இது இதில் ஒரு அஞ்சு ஜக்கு நான் கலந்துக்கிறேங்க. இது ஒரு லிட்டருங்க ஒரு ஜக்கு, அஞ்சு ஜக்கு ஒரு அடுப்பாத்திரத்துக்கு அஞ்சு ஜக்கு ஊற்றிக்கிறேங்க. மீதி அஞ்சு லிட்டருக்கு நம்ம வந்து பச்சை தண்ணி கலந்துக்கலாங்க. ஒன்றுக்கு ஒன்று தாங்க நான் கலக்கிறேன், ஒன்றுக்கு ரெண்டு நான் கலக்கிறதில்ல. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் செடிக்கு அவ்வளோ பலன் கொடுக்கறது இல்லைங்க. அதனால் ஒன்றுக்கு ஒன்று தாங்க நான் கலக்கிறது எப்பயுமே. பாருங்கள், கேரட்லாம் கூட இருக்குது பாருங்கள். தண்ணி ஆனால் நல்லா எஃபெக்டாக இருக்குதுங்க. நான் இதையே தாங்க மூணு வருஷமாக பயன்படுத்தி செடியை வளர்த்திட்டு வரேன். செடிக்கு பெருசாக நான் உரம்லாம் எதுவும் கொடுக்கறது இல்லைங்க. ஆட்டு எருவு இந்த தண்ணி தான் ஊற்றுறேங்க. இப்போ பாருங்கள், நல்லா இதே மாதிரி நல்லா கலக்கிக்கணுங்க. தண்ணியும் தண்ணியும் அது மிக்ஸ் ஆகணுங்க நல்லா. இது கரெக்டாக பத்து லிட்டருங்க இந்த பாத்திரம். மரத்துக்கு இது நவாப்பழ செடிங்க. டெய்லி தண்ணி ஒரு நாள் ரெண்டு ஜக்கு ஊற்றுனா போதுங்க. ஒரு செடிக்கு ரெண்டு ஜக்கு, ஒரு ஜக்கு அப்படி ஊற்றலாங்க. இது கொய்யா செடிங்க.
ஆட்டு எருவு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஆட்டு எருவு, இலை சருகு, நம்ம பெருக்கிற இலை சருகுலாம் அதிலே போட்டுருவோங்க. சாப்பிட்ற வாழைப்பழத்தோல் எல்லாமே அதில் இருக்குது பாருங்கள். இதுக்கு நான் எருவெலாம் கொடுக்கறது இல்லைங்க. இதுக்கு எருவெல்லாம் இந்த மெக்னீசியம், பொட்டாசியம் அப்படி இங்கிலீஷ் மருந்துங்க பூரா சொல்கிறாங்க பாருங்கள், அதெல்லாம் நான் கொடுக்கறது இல்லைங்க. என்ஏபி, டிஏபி அது மாதிரிலாம் எதுவும் கொடுக்கறது இல்லைங்க. ஒவ்வொரு செடிக்கும் இது ராமவனங்க, நல்லா பூ வைக்குதுங்க. இது ஒவ்வொரு செடிக்கு செடிக்கு தகுந்த மாதிரி ஒன்றரை ஜக்கு, ரெண்டு ஜக்கு இப்படி ஊற்றிடலாங்க. இது வந்து கொடி லெமனுங்க. இதுக்கும் கொஞ்சம் ஊற்றிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் நிறைய காய் வச்சிருச்சுங்க. மறுபடியும் எல்லாம் பூ எடு பூ எடுத்து பிஞ்சு வச்சு ஒன்று ரெண்டு இருக்குதுங்க. புழுகு நிறைய சாப்பிட்டு போயிடுச்சுங்க. நான் அப்போ ஊருக்கு போயிட்டு இருந்ததுனால கவனிக்க நேரம் இல்லாத போயிடுச்சுங்க. திருப்பி கொஞ்சம் கலந்துக்கணுங்க. மற்ற செடிக்கும் அப்பப்போ கலந்து கலந்து ஊற்ற வேண்டியது தாங்க. இப்போ நம்ம ஆடிப்பட்டத்துக்கு விதை நட்டோம் இல்லைங்க, அந்த செடிங்க இது. இது லாங் பீன்ஸு. இதுக்கும் கொஞ்சம் ஊற்றுறேங்க நான். ஊற்றுனா கொஞ்சம் சீக்கிரம் நல்லா வளருங்க. கொஞ்சம் ஆட்டு வைக்கிறதுனால அந்த இலை மஞ்சள் கொடுக்குங்க ஆரம்பத்தில். அப்புறம் இலை பச்சை கலரில் வந்துடுங்க. கொஞ்சம் தண்ணி கொடுக்க கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க. உங்களுக்கு நான் செடி அப்டேட் காட்டுறேங்க, அப்போ நீங்களே பார்ப்பீங்க. இது பீக்கங்காய் செடிங்க. இதுவும் அப்போ நட்டது தாங்க. இது பாருங்க நல்லா வளர்ந்துக்குச்சு. பெருசாக பராமரிப்புன்றது நம்மளுக்கு ஒரு பெரிய வேலை இல்லைங்க. தண்ணி ஊற்றுறோம் அவ்வளோதான். நம்ம கண்ணு முன்னாடி வளர்த்தி நாம்ளே பறித்து சாப்பிட்றதுல இருக்கிற சுகம் வேறு எதுலேயும் கிடையாது. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.